வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது அவல் உப்புமா எப்படி செய்யறதுதான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: தேங்காய், ஸ்ப்ரிங் ஆனியன், கேரட், கறிமிளகாய், கொத்தமல்லியில, வெள்ளைப்பூடு, வெங்காயம், அவல், சோளன், பச்சை பட்டாணி, காஞ்ச மிளகாய், சித்திர மிளகாய், உப்பு, எண்ணெய், சீரகம், கடுகு. முதல்ல நாங்கள் இதோட துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
ரெண்டு மூன்று தண்ணியில நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்த மிரக்கறியை நாங்கள் இந்த சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுத்துக்கொள்றேன். மிளகறியை வெட்டி வச்சுட்டு நாங்கள் அவல் எடுத்துக்கொள்ளுவோம். நான் ஒரு கப் அவல் தான் எடுத்துக்கொள்றேன், ஒரு 3 பேருக்கு காணக்கூடிய மாதிரி. இப்போ வந்து நாங்கள் நல்லா அவலை முதலாவது பச்சை தண்ணியில நாங்கள் பிணைஞ்சு கழுவி எடுத்துக்கொள்ளணும். ஊற முதல் நாங்கள் இதை கழுவி எடுத்துக்கொள்ளணும். ஊறிட்டண்டா எங்களுக்கு குழஞ்சு போயிடும். ஆனபடியா அவல் வேண்டைக்கு நாங்கள் உடையாத முழு அவலா பார்த்து வேண்டிக் கொள்ளணும். வேண்டிட்டு இப்போ நாங்கள் அதை 2-3 தண்ணியில அலசி கழுவி எடுத்துட்டு, கழுவுன அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சாஃப்டா வராம இருக்கு. இப்படி இருக்கேக்க மெல்லிய இளஞ்சூட்டு தண்ணி விட்டு ஒரு கொஞ்ச நேரம் விட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படி விட்டுட்டு அதோட பச்சை தண்ணி சுடும். ஆனபடியா நாங்கள் கொஞ்சம் பச்சை தண்ணி சேர்த்து நல்லா தண்ணி இல்லாம நல்லா புளிஞ்சு எடுத்துக்கொள்ளணும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி செய்யறேன்னு. அவலை ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இனி தேங்காயை உடைச்சி துருவி எடுத்துக்கொள்ளும். அளவு கணக்கு தேங்காய்ப்பு தேவையில்லை, ஒரு கொஞ்சம் பூ இருந்தா காணும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் ஒரு கொஞ்சமாக தான் துருவி எடுத்திருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி அடுப்புல வச்சு நாங்கள் இந்த அவல் உப்புமா எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. இப்ப அடுப்புல சட்டியை ஹீட் பண்ண வச்சுக்கொள்வோம். இப்ப சட்டி ஹீட் ஆகிட்டு நான் எண்ணெய் விட்டு கொள்ள போறேன்.
3-4 மேசக்கரண்டி அளவு தான் நான் எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும், இவ்வளவு எண்ணெயும் எங்களுக்கு காணும்.
பாருங்க, எண்ணெய் வந்து எங்களுக்கு நல்லா சூடாகிட்டது. இப்ப நான் வந்து இதுக்கு கடுகு போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, கடுகு ஒரு கால் தேக்கரண்டி, அப்படி சீரகம் ஒரு கால் தேக்கரண்டி. இப்ப கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வருது. இப்படி பொரிஞ்சு வரைக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த காஞ்ச மிளகாயை போட்டுக்கொள்ளுவோம். காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கொள்வோம். பாருங்க, காஞ்ச மிளகாயும் பொரிஞ்சிட்டு இப்படி வரைக்க வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு வெங்காயம் ஒரு அரைப்பதம் அப்படி வதங்கி கொண்டு வந்துட்டுது. இப்ப பார்க்கவே தெரியும் பாருங்க. வெங்காயம் அப்படி அரைப்பதம் வதங்கி வரைக்க நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக் கொள்ளுவோம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, உப்பும் சேர்த்தோன்னே எங்களுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு, இப்படி நல்லா வதங்கி வரைக்குள்ள நாங்கள் கேரட்டை போட்டுக்கொள்ளுவோம். கேரட்டையும் போட்டு நாங்கள் எடுத்து வச்சிருந்த பட்டாணி, அதே போல சோளன், அப்படி இதுவும் வதங்கி கொண்டிருக்க கறி மிளகாயும் ஸ்ப்ரிங் ஒனியனையும் சேர்த்துக் கொள்ளுவோம். எங்களுக்கு இது வந்து நல்லா வதங்கணும் மண்டை இல்லை. கேரட், ஸ்ப்ரிங் ஆனியன், கறி மிளகாய், பட்டாணி, சோளன் எல்லாம் நாங்கள் பச்சையாவே சாப்பிடலாம். ஆனபடியா எங்களுக்கு அரைப்பதம் அப்படி வதங்கி வந்தாலே காணும். ஆனபடியா நாங்கள் நல்லா கிளறி வதங்க விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, எங்களுக்கு நல்லா வதங்கி கொண்டு வந்திருக்குது. நீங்கள் உரைப்பு சாப்பிடுற நீங்களா இருந்தா கொஞ்சமா கட்டத்தூள் அல்லது மிளகாய் தூள் அப்படி போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து காஞ்ச மிளகாய் தான் சேர்த்துக்கொள்றேன். இதுவும் பொரிஞ்ச எண்ணெயில இந்த உரைப்பு கலந்து மிரக்கறியோட சேரும். இடைக்கிற நாங்கள் இந்த மிளகாயும் சேர்த்து சாப்பிட்டுக் கொள்ளலாம். ஆனபடியா நான் உரைப்பை வந்து குறைச்சி போட்டிருக்கிறேன். இனி வந்து நாங்கள் இதுக்குள்ள தேங்காய்ப்பு இருக்குதானே, தேங்காய்ப்பு போடுவோம். எங்களுக்கு ஒரு கொஞ்சமா தேங்காய்ப்பு இருந்தா காணும். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. ஒரு 1.5 கப் அப்படித்தான் நான் தேங்காய்ப்பு எடுத்திருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவேன்.
இப்படி கலந்து விட்டுட்டு உப்பு காணுமான்னு பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி உங்களுக்கு உப்பு காணாட்டி நீங்கள் உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் கொஞ்சமா உப்பு போட்டுக்கொள்வோம். ஏன்னா அவலம் போடுறபடியா எங்களுக்கு உப்பு காணாம இருக்கு. அப்படியே கொஞ்சம் போல உப்பு சேர்த்துக் கொள்ளுவோம். இப்ப வந்து நாங்கள் அவலை சேர்த்துக் கொள்ளுவோம். பாருங்க, நல்லா கலந்து விட்டு கொண்டா இனி நாங்கள் நல்லா வதங்கி ரெடியாகி கொண்டு வந்துட்டு இப்படி ரெடியாகி வரைக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சு இந்த கொத்தமல்லி இலை இருக்குதானே, இந்த கொத்தமல்லி இலையையும் சேர்த்துக் கொள்வோம். சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். நாங்கள் அடுப்பை ஓ பண்ணி விட்டுக் கொள்வோம். ஏன் என்று சொல்லி சொன்னா கொத்தமல்லி இலை வந்து எங்களுக்கு இந்த சூட்டிலேயே அவியணும். அப்பதான் அந்த வாசம் வந்து நல்லா இருக்கும். நல்லா வதங்கப்பட்டுட்டுன்னா அந்த வாசம் வந்து போயிடும். ஆனபடியா நாங்கள் உடனே போட்டுட்டு அடுப்பை ஓ பண்ணிட்டு இந்த கீட்டிலேயே அவிய விட்டுக் கொள்ளுவோம். பாத்தீங்கன்னா எங்களுக்கு அவல் உப்புமா ரெடி ஆயிட்டது. இனி நாங்கள் இதை வேற பாத்திரத்துக்கு மாத்தி கொள்ளுவோம்.
மிகவும் ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு. இதை நாங்கள் காலை சாப்பாடு அல்லது இரவு சாப்பாடாகவும் நாங்கள் இந்த அவல் உப்புமாவை செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த அவல் உப்புமாவை சாப்பிட்றதால ஏற்படுற நன்மைகள் என்று பார்த்தீங்கன்னா மிகவும் எளிதாக செரிமானம் அடைஞ்சிடும். வயிற்றெரிச்சல், காய்ச்சல், வயிற்றுப்போக்கு அப்படி இருக்கிற நேரம் நாங்கள் இதை செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். இது வந்து கார்போஹைட்ரேட் நிறைந்த ஒரு உணவு. உடலுக்கு நிறைய ஆற்றலையும் சக்தியை தரும். கூடுதலாக காலை சாப்பாடை எடுத்துக்கொண்டோம்னா உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமா இருக்கும். நார்ச்சத்து அதிகம் இருக்கிறபடியா மலச்சிக்கல், குடல் புண் போன்றவற்றை தடுக்கிற சக்தியும் இதுக்கு இருக்கு. அவலை சாப்பிட்றதால ரத்தத்துல இருக்கிற ரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கும். கூடுதலா சிவப்பரிசியில செய்த அவலை சாப்பிட்டீங்கன்னா மிகவும் நல்ல. இதுல வந்து இரும்பு சத்து அதிக அளவு இருக்கிறபடியா ரத்த சோகையை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கும். குறைந்த கொழுப்பு கொண்டது. உடலுடைய குறைக்கிறதுக்கு மிகவும் நல்ல ஒரு உணவு தான் இந்த அவல். அவலை உப்புமா, அவலை சும்மா பிசைஞ்சு சாப்பிடலாம். அப்படி பல்வேறு வடிவங்கள்ல அவல் பாயாசம், அவல் லட்டு அப்படி செய்து நாங்கள் சாப்பாட்டில் சேர்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.